ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஈரோடு மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி ராஜகோபால் சுன்கரா காலை 6:50 மணிக்கு சம்பத் நகர் அம்மன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் வாக்குச்சாவடி வந்து வரிசையில் நின்று காத்திருந்து வாக்குச்சாவடி எண் 95 தனது வாக்கினை செலுத்தினர். முன்னதாக வரிசையில் நின்ற மாவட்ட ஆட்சியரை வாக்காளர் சந்தித்து சாக்லேட் வழங்கி வாழ்த்துக்களையும் தெரிவித்து சென்றனர். அவருக்கு முன்னதாக மாற்றுத்திறனாளி 4 சக்கர வாகனத்தில் வந்து தனது வாக்கினை செலுத்தினார். தொடர்ந்து இரண்டாவது வாக்கினை மாவட்ட ஆட்சியர் செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் பேசியுள்ளார். மேலும் பல கட்சிகள் இந்த ஒரு தேர்தலை நிராகரித்துள்ள நிலையில் தற்பொழுது இந்த தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார் என்பது மக்களிடையே ஒரு கேள்விக்குறியாகவும் மாறியுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 5/2/2025 அன்று ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்று வருகிறது. 237 வாக்குச்சாவடிகள் தயார் நிலையில் உள்ளன. நேற்றைய தினமே அனைத்து வாக்குப்பதிவு அலுவலர்கள், வாக்குப்பதிவு யந்திரங்கள் அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு இன்றைய தினம் காலை 5:45 மணியிலிருந்து ஆரம்பித்து மாக் போல் பதிவு செய்து முடிக்கப்பட்டுள்ளது. 7 மணிக்கு அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இந்த வாக்குப்பதிவு ஆரம்பிக்கப்பட்டு மாலை 6 மணி வரைக்கும் நடைபெறும். இந்த இடைத்தேர்தலில் இந்த காலையில் 7 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை அனைத்து வாக்காளர்கள் 12 வகையான அடையாள அட்டைகளுடன் வந்து வாக்குப்பதிவு செய்யலாம். ஏற்கனவே 90% வாக்காளர்களுக்கு voter information slip booth level officer மூலமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் அதோட சேர்த்து ஏதாவது ஒரு அடையாள அட்டையுடன் அவங்க வந்து வாக்குப்பதிவு செய்யலாம். இந்த 237 வாக்குச்சாவடிகளிலும் அனைத்து அஷ்யூர்ட் மினிமம் ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லப்பட்ட ஷாமியானா, குடிநீர், கழிப்பறை, ரேம்ப் போன்ற வசதிகள் நீங்கள் பார்க்கலாம்.